சுத்தமாக்கி தரணும் எங்களுக்கு. டெய்லி சொல்லுவாங்க வந்து நாங்கள் க்ளீன் பண்ணுறோம். ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் கேட்குறாங்க, எலெக்ஷன் போடுங்க, நாங்கள் இதை சுத்தமாக்கி தரோம், க்ளீன் பண்ணி தரோம். அடுத்தது பிள்ளைகளுக்கு நேசரி கட்டுறதுக்கு அல்ல எம்ஓஹெச்சி அல்ல ஒரு சில்ட்ரன் பேக் மாதிரி செய்வோம் அப்படின்னு சொல்கிறது சொல்லி ஒன்றும் போட சொல்கிறாங்க. நாங்கள் சுத்தமாக வச்சுருந்தாலும் தூரத்தில் உள்ள குளங்கள் அது இது எதா இருந்தாலும் இதுக்குள்ளேயே கொண்டு போட்டு போகிறாங்க. எங்களுக்கு தெரியும் இரவையில் ஒரு நாள் போலீஸ் கூட வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கேட்டது, நீங்கள் பார்க்கலையா? அந்த நாங்கள் எங்களோட வீட்டுக்குள்ள மதலுக்குள்ளே இருக்கிற எங்களுக்கு தெரியுமா வெளியில் என்னத்தை கொண்டு போடுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. எதா இருந்தாலும் வீட்டுக்கு முன்னால் தான் கொண்டு போட்டு போகிறாங்க. ஒரு நாள் டிராக்டர் பன்னெண்டரை மணிக்கு சத்தம் கேட்குன்னு பார்க்க டிராக்டரில் வந்து ஏதோ கொட்டினாங்க. இதில் நாங்கள் ரெண்டு பேரும் ஆளையால் பேசிட்டு ஃபோனில் பேச விட்டுட்டோம், தெரியாது என்னத்தை கொண்டு கொட்டுறாங்க. அதே மாதிரி ஒன்று நடக்கும். எங்களுக்கு இதை க்ளீன் பண்ணி தரணும். வீட்டுக்கு முன்னுக்கு எப்போவுமே காடு. ஒரு நாள் எங்களோட கேட்டுக்கு முன்னால் ரெண்டு பேர் ஆட்கள் வந்து இந்த இருட்டில் கேட் போட வந்தோன்னா ஏழாம் மட்டும் கேட்டு ஏன் இவ்வளோ தண்ணிக்கிறீங்க நீங்கிறதுக்கு யாரையும் சந்திக்க நிற்கிறேன்னா அப்போ நாங்கள் யார் யார் சத்தம் போட நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டாங்க. யாருன்னு தெரியாது.
என்ன செய்தாலும் எங்களுக்கு இதை க்ளீன் பண்ணணும். இந்த காடு எங்களுக்கு வீட்டுக்கு முன்னுக்கு வேணும். இல்லை எதா இருந்தாலும் இல்லை சத்தம் கேட்குன்னு பார்த்தா கொஞ்சம் வெயில் காலம் வரக்குள்ள இல்லை ரெண்டு மூணு பேர் ஆட்கள் நிற்கிறாங்க. ஆம்பளைகள் வர போகிற பழக்கங்கள் இருக்குது. அந்த சின்ன போத்தல் இருக்குது, பியர் போத்தல் நாங்கள் குறைக்கிறோம். நாங்கள் அந்த டின்னுகள் எல்லாம் நாங்கள் தண்ணி வைக்கிறாங்க, தெரியாது யாருன்னு பார்த்துட்டு. ஆனால் எப்படியும் எங்களுக்கு இதை சுத்தம் பண்ணி தரணும். நான் இதுவரையிலே மூணு கடிதம் எழுதி கொடுத்தேன்னா இங்கே இருந்து இவங்களோட மகள்கிட்ட தான் எழுதினது. அந்த ரோட்டு வரைக்கும் போய் சைன் பண்ணி கொடுத்தது பிரதேச சபைக்கு. அது சொன்னாங்க நாங்கள் ஒரு முடிவுக்கு வரோம். எந்த முடிவுக்குமே வரைக்கும் பிள்ளையெல்லாம் பெரிய பிரச்சனை, இங்கால கஷ்டம். எல்லா பிள்ளைகள் ஸ்கூல் பிள்ளைகள் லேடிஸ் தானே, அதுகள் வரும்போது போகும்போதெல்லாம் பொடிய மாதிரி அதே டைமில் நிற்கிறாங்க. இந்த மரத்துக்குள்ள வந்து ஒளிச்சு நிற்கிறது. இல்லை பிள்ளைகள் போகல கல்லால் ஏறி அப்படி பிரச்சனையாக நடக்குது. எதுக்கும் எங்களுக்கு இந்த காடு இல்லாமல் செய்து தரணும். இந்த ஸ்கூலுக்கு முன்னாலேயும் எங்களோட வீட்டுக்கு முன்னாலே இடத்துக்கு தான் இந்த காடு. எதா இருந்தாலும் இதுக்குள்ளேயே கொண்டு கொட்டிடுறாங்க.
கந்தளாய் ஆயிஷா ஸ்கூல் சரியா, ஸ்கூலு பக்கத்தில் இருக்க ஒரு கா இது உண்டு, கூப்பங்கடை துண்டு உண்டு. அதில் கூழங்கெல்லாம் கொண்டு வந்து போடுற ஆட்கள் செத்தது எல்லாம் அப்படியே கண்ட கண்ட எல்லாம் கொண்டு வந்து போட்டு நாற்ற பணம் இருக்க இல்லாத எங்களுக்கும் ஸ்கூல் பிள்ளைகளும் படிக்குது. அதால் இதுகளை கொஞ்சம் துப்புராக்கி அது செஞ்சு நல்லா துப்புரா வச்சுருந்தா எல்லாருக்கும் நல்ல நோய் வரும், டெங்கு காய்ச்சல் வரும், எவ்வளோ இதுகள் எலி காய்ச்சல் அது இது அதோட பொடியை மரம் ஐஸ் அதுகள் குடிச்சு திரியிறானுங்கள். ராவொன்றும் இல்லை பகலொன்றும் இல்லை, இந்தந்த டைமில் வாரானுங்க, இந்தந்த டைமில் குடிக்கிறானு ஒன்றும் விளங்குது இல்லை. எல்லாம் கொண்டு இதை கொஞ்சம் துப்புராக்கி எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக எடுத்து தாங்க அந்த உலகத்துண்டு.